Computer science engineering, SRM university, Kattankulathur. So N wife house Geetha. So நாங்கள் மறைமலை நகர்லேருந்து வந்திருக்கோம். ஸோ இந்த 5 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்தீங்கன்னா திருக்களிற்று படியார். ஸோ திரு லட்சுமணன் ஐயா எடுத்தார். ஸோ அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவுந்தியாருடைய எக்ஸ்டெண்டட் வெர்ஷன், அது வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது யார் எழுதுனானாக்கா திருக்கடவூர் உய்ய வந்த தேவநாயனார் தான் எழுதினார். ஸோ அதில் வந்து பார்த்தா மொத்தம் 100 பாடல்கள். இந்த 100 பாடல்களும் பார்த்தீங்கன்னா ஸோ 3 இயலாக இருக்கும். இந்த 1 to 14 பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா உபதேச இயல்னு சொல்கிறாங்க. 15 to 88 உபாயம் இயல், 89 to 100 வந்து குருமரபு இயல். ஸோ இந்த பாடல்களை தான் முதல் நாள் வந்து திரு லட்சுமணன் ஐயா எடுத்தார். அடுத்து செகண்ட் டே வினாவெண்பா. ஸோ போற்றுதலுக்குரிய நான் ரொம்ப வணங்குற திரு தியாகராசன் ஐயா எடுத்தார். ரொம்ப ரொம்ப அருமையாக எடுத்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ மெயினாக நான் இங்கே வந்ததுக்கு ஒரு ரீசனு அவருடைய பக்தன் மாதிரி தான் நான், அவருக்காக தான் வந்தோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வினாவெண்பா யார் எழுதுனானாக்கா உமாபதி சிவனார் வந்து அவருடைய குருநாதர் மறைஞான சம்பந்தர்கிட்ட கேட்குற கேள்விங்க தான் வந்து வினாவெண்பா. ஸோ மொத்தம் 13 கேள்விகள் கேட்டார். ஸோ அந்த 13 கேள்விக்கு ஆன்சர் வந்து ஐயா அன்னைக்கு கொடுத்தாரு. ஸோ அது வந்து செகண்ட் டே. தேர்ட் டே வந்து பார்த்திங்கன்னா சங்கற்ப நிராகரணம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக சைவ சித்தாந்தம் வந்து பார்த்திங்கன்னா 14 பாடல் 14 நூட்களில் வந்து ஸோ 3 பிரிவாக பிரிக்கும். ஒன்று வந்து அடிப்படை நூட்கள், நுட்பமான நூட்கள், ஆய்வு நூட்கள்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சந்தர்ப்ப நிராகரணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆய்வு நூல். இது என்ன பண்ணுன்னா டிஃப்ரெண்ட் சமயங்கள் இருக்குல்ல, அந்த சமயங்களை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் வந்து சங்கற்ப நிராகரணம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிபி 1313ஆம் ஆண்டு வெளிவந்தது. இந்த நூல் ஒரு ஆய்வுக்குரிய நூல். இது யார் சமயங்களை பற்றி சொல்லும். இதில் வந்து பார்த்தா 4 முக்கியமான சமயம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா புறச்சமயம், புறப்புறச்சமயம், புறச்சமயம், அகப்புறச்சமயம், அகச்சமயம்ட்டு. ஸோ இந்த 4 சமயத்துக்குள்ளேயும் 6 6 சமயம் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் எனக்கு எடுத்தார். இதில் வந்து பார்த்தா இந்த சங்கற்ப நிராகரணத்தில் வந்து பார்த்திங்கன்னா 9 சமயத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னாக்கா அகச்சமயத்தில் இருக்கிற 6 அகச்சமயம், அகப்புற சமயத்தில் ஐக்கியவாத சமயம் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. புறச்சமயத்தில் மாயாவாதம் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து சுத்த சமயம். ஸோ 9 சமயத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணது தான் இந்த ஆய்வுக்குரிய நூல் சந்தர்ப்ப நிராகரணம். அடுத்து ஃபோர்த்து டே திருவிளையாடற் புராணம். ஸோ திரு ஜானகிராமன் ஐயா எடுத்தார். ஸோ மிகவும் அருமையாக எடுத்தார். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நூல் அருளியது வந்துன்னா பரஞ்சோதி முனிவர் அருளினார். இதில் மொத்தம் 64 புராணங்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஐயா வந்து ராவணன் பழி தீர்த்த புராணம் எடுத்தார். ஸோ இந்திரன் பழி தீர்த்த புராணம் எடுத்தார். ஸோ மீதி 63 புராணங்களுக்கு நமக்கு வந்து ஒரு வழி காமிச்சிட்டு போயிருக்காரு. ஸோ நம்ம அது நம்ம பார்த்துக்கணும். அதுவும் இல்லாமல் மதுரையினுடைய பெருமையும் சொக்கநாதனுடைய பெருமையும் அடுத்து அந்த பொற்றாமரை குளத்திருக்கிற நீரினுடைய பெருமையை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணார். மிகவும் அருமையாக இருந்தது. அடுத்து ஐயா இன்னைக்கு அஞ்சாவது நாள். ஸோ ஐந்தாவது நாள் ஞானாமிர்தம் ஐயா சிவபிரகாசம் ஐயா ரொம்ப ரொம்ப அருமையாக எடுத்தார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் நூற்றாண்டில் வந்த ஒரு நூல். ஸோ இது எழுதியவர் வந்து பார்த்திங்கன்னா வாகீசர் முனிவர். இவர் வாழ்ந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா திருவொற்றியூர். ஸோ இந்த நூல் அருளிய இடம் வந்து பார்த்திங்கனாக்கா திருவாலீச்சரம், நெல்லை டிஸ்ட்ரிக்டில். இதில் வந்து 75 அகர்ப்பாக்கள் இருக்குது. ஸோ இந்த அகர்ப்பான்னா 3 அடியிலேருந்து 100 அடி வரைக்கும் அந்த பாடல் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 முதல் 56 வரையான அடிக்கல் பாடல் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த 14 சித்தாந்த பாட நூல்களில் இது வராது. ஏன் வராதுனாக்கா இது வந்து ஒரு பொது நூல்னு சொல்கிறாரு. ஏன் பொது நூல்னு சொல்கிறாங்கன்னா நார்மலாக வந்து இந்த 14 சாத்திரங்களும் என்ன சொல்லுன்னா பசு பதி பாசம் தான் சொல்லும். ஆனால் இந்த நூல் என்ன சொல்லுன்னா ஃபஸ்ட்டு பசு பாசம் பதி, பதி லாஸ்ட்டாக தான் சொல்லும். ஸோ அதனால் இது வந்து ஒரு பொது நூலுன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இது வந்து பார்த்தா சாதனைகளையும் வீடு பெரியும் வெளிப்படையாக சொன்னதுனால, வெளிப்படையாக சொல்லலை, அதனால் வந்து இது வந்து பொது நூல். அந்த பொது நூல்ன்றதுனால இது வந்து அந்த 14 சாஸ்திர நூலில் வராது அப்படின்னு ஐயா காலில் சொன்னார். ஸோ ரொம்ப அருமையாக எடுத்தார். இது வந்து 5 நாள் கிளாஸோட ஒரு ப்ரீஃப் நோட்ஸு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எங்களை ஹாஸ்பிட்டாலிட்டினா விருந்தினர் உபசரிப்பு ரொம்ப ரொம்ப அருமையாக கவனிச்சிட்டாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஸோ நார்மலாக கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கல, மாமியார் வீட்டுக்கு போவோம், மறு வீட்டுக்கு, சரிங்களா? அப்போ போகும்போது என்ன பண்ணுவேன்னா செஞ்சு போட்டுகிட்டே இருப்பாங்க, சாப்பிட முடியாது நமக்கு. ஸோ காலையில் சாப்பிட்டா அதுக்குள்ளே பார்த்தா மதியம் வந்துருச்சா, மதியம் சாப்பிட்டா மறுபடியும் நைட்டு வந்துருச்சா, ஸோ நைட் வச்சா பால் பழம். ஸோ இது போல் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. வயிறுக்கு வந்து வஞ்சனையே செய்யலை 5 நாளாக. அது வந்து இவங்க சைடில். ஸோ ஐயாங்க வந்து பார்த்தா 5 பேரும் நம்ம அறிவுக்கு வஞ்சனையே செய்யலை, ரொம்ப ரொம்ப அருமையாக எடுத்தாங்க. ஸோ 2 பேரும் வந்து ரொம்ப 2 பேருக்கும் ரொம்ப நன்றி. அதே போல் இங்கே இந்த மடத்தில் இருக்கிற மற்ற எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப அன்பாக கவனிச்சிட்டாங்க. ஐயா மட்டும் இல்லை, சார் ஐயா மாதிரியே மற்ற எல்லாரும் இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது எல்லாரும் நல்லா இருக்கணும். ஸோ அதுக்காக நான் ஒரே ஒரு பாடல் மட்டும் நாங்கள் 2 பேரும் சேர்ந்து பாடிடுறோம். மண்ணில் நல்லவன்.
திருச்சிற்றம்பலம்.
மண்ணில் நல்ல வண்ணம்,
மண்ணில்
மண்ணில் நல்ல வண்ணம் வாழ,
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம்,
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு
யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல அஃதுரு கழுமலர் வள நகர், பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகை இருந்தது. ஸோ ஆடிட்டர் ஐயாவும் அவங்க கூட இருக்கிற எல்லாரும் வாழ்க வளமுடன், வளக நலமுடன், வெல்க வாழ்க்கை இறைவனின் துணையுடன், ஆரோக்கியமாக சந்தோஷமாக 16 செல்வம் பெருவாழ்வு ரொம்ப சந்தோஷம் ஐயா.
வாழ்க.
நன்றி நன்றி.